பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு மேட்டுப்பாளையம் பகுதிகளில் பூவன், கதளி வாழைத்தார்களின் விலை உயர்ந்துள்ளதால் விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். இது தொடர்பாக நமது செய்தியாளர் செந்தில்குமார் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளான அன்னூர், சிறுமுகை, காரமடை போன்ற பகுதிகளில் வாழைத்தார் விவசாயம் என்பது பிரதானமாக நடைபெற்று வருகிறது. தற்பொழுது பொங்கல் சீசனையொட்டி கதலி மற்றும் பூவன் வாழைத்தார்கள் விலையானது கணிசமான அளவுக்கு உயர்ந்துள்ளது. கடந்த காலங்களில் பெரிய அளவு ஏற்றம் காணாத இருந்து வந்த இந்த வாழைத்தார்களின் விலையானது தற்பொழுது பொங்கலையொட்டி உயர்ந்துள்ளதால் விவசாயிகளுக்கு ஓரளவுக்கு ஒரு மகிழ்ச்சியான தருணமாக இது பார்க்கப்படுகிறது. இது குறித்து பேசுவதற்காக தமிழக விவசாயிகள் சங்கத்தின் மாநில தலைவர் திரு வேணுகோபால் அவருக்கு அவர்கிட்ட கேட்கலாம். ஐயா, இப்போ கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷமாக வாழைத்தார் விலை வந்து பெரிய அளவுக்கு உயரலை. இப்போ இந்த பொங்கலை ஒட்டி இந்த விலை ஏற்றத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
2 வருஷமாகவே இந்த கதலிக்கும் நேந்திரம் இந்த பூவனுக்கெல்லாம் வந்து எதிர்பார்த்த விலை கிடைக்கல. விவசாயிகள் ஓரளவுக்கு உற்பத்தி பண்ணியிருந்தாங்க. ஆனால் 2 வருஷமாகவும் இந்த நிலைமை தான் இருக்குது. ஆனால் இப்போ வந்து இந்த பொங்கல் சீசனுங்கிறனால உற்பத்தியும் கொஞ்சம் குறைவாக இருக்கிறனால விலை அதிகமாக கிடைக்குது. இது வந்து ஒரு சில விவசாயிகளுக்கு விலை கிடைக்கிறதுனால சந்தோஷம்தான். ஆனால் இது பரவாயில்ல, எல்லா விவசாயிகளுக்கு கிடைச்சிருந்தால் ரொம்ப எல்லாருக்குமே சந்தோஷமாக இருந்திருக்கும். பரவாயில்ல, வந்து இந்த அளவுக்கு நாங்கள் அதை சந்தோஷப்படுறோம். ஆனால் எதிர்காலத்தில் வந்து எல்லா விவசாயிகளுக்கும் இந்த விலை கிடைக்கணும். ஆனால் அதே சமயம் நேந்திரத்துக்கு இப்போ விலை கிடைக்கல, அது வந்து குறைவாக தான் இருக்குது. ஆனால் தொடர்ந்து விலை கிடைக்காமல் போனால் விவசாயிகள் வந்து வாழை பயிரையே விட வேண்டிய சூழ்நிலை தான் உருவாகும். ஏன்னா காற்றுல வந்து நிறைய வாழை சேதமாக இந்த வருஷம் அதிகமாக சேதமாக இருக்குது. ஒவ்வொரு வருஷமும் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்குது. ஏதோ ஒரு வருஷம் காற்று வந்துட்டு போனால் பரவாயில்ல, இது வந்து தொடர்ந்து நடக்கிறதுனால அது ஒரு பக்கம் ஒரு வேதனையாக இருக்குது. விலையும் வந்து ஒரு சீராக நல்ல விலை கிடைக்காத ஒரு வேதனையாக இருக்குது. ஏதோ இப்போதைக்கு இது ஒரு தற்சமயத்துக்கு ஒரு விலை கிடச்சிருந்தா அது சந்தோஷமாக இருக்குது.
இந்த பூஜைகளில் எந்த மாதிரி பயன்பாடு இந்த வாழைப்பழம் இருக்கும்? இந்த விலை உயர்வு வந்து எந்தெந்த விவசாயிகளுக்கு பரவலாக்கப்படும் நினைக்கிறீங்க?
இப்போ பூஜைக்குன்னு சொன்னால் பூவன் பழம் அதிகமாக பயன்படுது. இப்போ அதனால தான் பூவனுக்கு இன்றைக்கி இப்போ விலை கிடச்சிருக்குது. பொதுவாகவே எப்பவும் அந்த சாமிக்காக பயன்படுத்துகிறவங்க எப்பவும் பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. அதுக்கு வந்து எப்பவும் இந்த சீசன் டைமில் தான் நடக்கும். எல்லா டைம்லையும் அந்த சாமிக்காக பூஜைக்காகலாம் விலை ஏறுறதில்ல. இந்த தை நோம்பிங்கிறனால கொஞ்சம் விலை கிடைக்கும்.
என்ன மாதிரியான விலை இப்போ விற்கிறதுன்னு நினைக்கிறீங்க?
இப்போ வந்து 50லேருந்து 60க்குள்ளே இது விற்கிது, கதலி விற்கிது. நேந்திரம் வந்து 70 ரூபாய் இல்லை, இது பூவன் வந்து 70 ரூபாய்க்கு விற்கிது. ஆனால் நேந்திரம் விலை ஏறலை, அது ரொம்ப கம்மியாக தான் இருக்குது.
அதாவது ஒவ்வொரு ஆண்டும் கதிலி வாழைத்தார்கள் என்பது இந்த பகுதியில் பிரதானமாக விவசாயிகள் செய்யப்பட்டு வரக்கூடிய நிலையிலும் தற்பொழுது அதாவது ஓணம் பண்டிகை போன்ற காலகட்டத்தில் இதற்கான விலை என்று எதிர்பார்க்கப்படும். ஆனால் இந்த நடப்பாண்டை பொறுத்தவரை கடந்த முறை ஓணம் பண்டிகைக்கு பெரிய விலை கிடைக்காவிட்டாலும் தற்பொழுது 50 ரூபாய்க்கு மேலே இந்த கதலி வாழைத்தார்களின் விலை என்பது கிலோவுக்கு இருப்பதால் விவசாயிகளுக்கு ஓரளவு ஒரு மனநிறைவை கொடுத்துள்ளது. வாழை இலையும் சற்று விலை ஏற்றமானது கண்டு வருகிறது. இதனால் விவசாயிகளுக்கு ஓரளவுக்கு இது மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு பொங்கலாக மாறியுள்ளது. Tamil Janam செய்திகளுக்காக மேட்டுப்பாளையத்திலிருந்து செய்தியாளர் செந்தில்குமார்.
இந்த பண்டிகை நாட்களை முன்னிட்டு வில்லா மனைகளை முன்பதிவு செய்து ஸ்டாம்ப் டியூட்டியில் 50% வரை தள்ளுபடி பெறுங்கள். Premium villa plots across Tamil Nadu from 4.5 lakhs to 3 crores. Only at G Square. For details call 8939750009.